இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அஞ்சு வகையான ரோஸ்ட் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கீ ரோஸ்ட், அதுக்கு தேவையான நெய். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்துட்டு வீட்டுல அரைச்ச தக்காளி சட்னி வச்சு ரோஸ்ட். அடுத்து வந்துட்டு பூண்டு ரோஸ்ட், அதாவது பூண்டு மிளகாத்தூள் உப்பு இது மூணையும் கலந்து ஒரு ரோஸ்ட். அடுத்து பொடி தோசை, நார்மலா நம்ம வீட்டுல பொடி தோசை. அடுத்து ஆனியன் தோசை. இது அஞ்சு டைப்பான ரோஸ்ட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுதான் கடைசி அஞ்சாவது தோசை, ஆனியன் தோசை. அதனால ஆனியன் ஊத்தாப்பம் அதனால நல்லா மொத்தமா ஊற்றிக்கோங்க. அப்பதான் வெங்காயம் போட்டோம்னா ஃபுல்லா இந்த மாவு வந்து நல்லா பிடிச்சிக்கும். வந்து மாவு இவ்வளோ இருக்கும்போதே என்ன செய்யணும் அப்படின்னா வெங்காயத்தை நல்லா தூவிக்கோங்க.
மிளகுத்தூள் இதெல்லாம் போடுவீங்களா? மலை சாரல் மாதிரி
இதுக்கு வந்து நீங்க மிளகுத்தூள் போட்டுக்கலாம், இட்லி பொடி போட்டுக்கலாம், சாம்பார் தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லா ஆனியன் வந்து போட்டாச்சு. அப்படியே ஒரு தட்டு தட்டுனா மாவு அப்படியே பிடிச்சிக்கும். நீங்க திருப்பி போட்டாலும் மாவு விட்டு வெங்காயம் தனியாக வெளியே வராது அதிகமா இதுன்னு நினைக்கிறேன்.
தோசை போடுவீங்க.
இதுதான் இடம்லாம் ஃப்ரீயா இருக்கும். அப்படியே ஃபுல்லா நிரப்பிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆனியன் வந்து குட்டியா கட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பரா.
எல்லா ஆனியன் போட்டாச்சா?
ம்
ஆனியன் தோசை சாப்பிட பேய் வந்துடுச்சு.
இதுல வந்து லைட்டா அப்படியே மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க இட்லி பொடி, சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாமே நீங்க ஆட் பண்ணிக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா காரம் அதிகமாக வரப்போகுது. அப்படியே இப்போ அப்படியே சாரல் மாதிரி தூவி விட்டாச்சு.
நெய்
நெய்யில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உள் பக்கம் ரெண்டு கரண்டி, வெளி பக்கம் ரெண்டு கரண்டி.
அப்படியே எண்ணெயை சுற்றி ஊற்றி விட்டுக்கோங்க. வந்து நல்லா முறு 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 முறுன்னு எல்லா இடமுமே வந்துருக்கும். அப்படியே வெளியில ஊற்றினா அது அதிலே போய்க்கும். அப்படியே தாராளமாக ஊற்றி விட்டுக்கோங்க. எல்லாமே தோசைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நல்லெண்ணெய் தாங்க. நெய்யெல்லாம் அடுத்த பட்சம்தான். நல்லெண்ணெய் தோசை தான் அப்படியே கெத்து. அதனால உங்களுக்கு நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் வெயிலுக்கு அதுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப குளிர்ச்சி, நல்ல குளிர்ச்சி, நல்லா தலை தலை தலைன்னு அப்படியே கொதிக்குது பாருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த வெங்காயமும் வதங்கிடும். இந்த இடம்லாம் அப்படியே மொறு மொறுன்னு ஆயிரும். இந்த ஓரம்லாம் இப்ப எண்ணெய் விடும்போது இந்த இடம்லாம் மொத்தமா இல்லாம மொறு மொறுன்னு ஆயிரும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ஆக்வர்டா இருக்காது.
இது வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்ப நம்ம திருப்பி போட போறோம். பாருங்க எண்ணெய் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பாத்தீங்களா, வெங்காயம் அவ்வளவா செதறல. இல்லைன்னா செதறிடும்ல. அவ்வளவு மாவு ஊற்றி நம்ம இது பண்ணோம்னா வெங்காயம் வந்து செதறல. நம்ம தேய்ச்சி கூட வெங்காயம் அவ்வளவா வெளியில வரல பாருங்க. நல்லா வேகட்ட வெங்காயம். எனக்கு ஆனா இதுல நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடதான் ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதாங்க. நம்ம வடிவேலு காமெடியில இந்த மாதிரி அப்படியே பொல பொல பொலன்னு வெங்காயத்தை துருவி போட்டு, வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு, கேரட் சீவி, அப்படியே உள் பக்கம் ஒரு பதினாறு கரண்டி, வெளி பக்கம் ஒரு பதினாறு கரண்டி நெய்யை ஊற்றி நமக்கு தேவையான ஒரு ஆனியன் தோசை ரெடி. அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. எப்படா போடுறது நானு? அம்மா.